விவேகானந்தருடைய அறிவுரைகளிலிருந்து. பிருந்தாவன கண்ணனை இப்போது சற்றே ஒதுக்கி வைப்போம். சிங்க குரலில் கீதையை, பகவத்கீதையை முழங்கிய கண்ணனின் வழிபாட்டை பரப்புங்கள். இப்போது நமக்கு லட்சிய புருஷனாக தேவைப்படுவதெல்லாம் தலை முதல் கால் வரையிலும் உள்ள நரம்புகளுடன் ஊடே பாயும் வீரியமிக்க ரஜோகுணம் கொண்ட மகாவீரனே. துறவை கவசமாகவும் ஞானத்தை வாளாகவும் கொண்ட ஒரு மகாவீரனே. நமக்கு தேவைப்படுவதெல்லாம் வாழ்க்கை என்னும் போர்க்களத்திலே துணிந்து போராடும் வீரனின் மனநிலை, உத்வேகம். வாழ்க்கையை இன்பமாக நந்தவனமாக கருதி நாடும் காதலனின் உற்சாகம் அல்ல. ஒரு பிரார்த்தனை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், நாம் தெய்வீகமானவர்கள் என்று நமக்கு கூறிக்கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கும் கூற வேண்டும். இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தால் நமக்கு வலிமை வந்துவிடும். முதலில் தடுமாறுபவர்கள் சிறிது சிறிதாக அதிக உறுதி பெறுவார்கள். உண்மை நம் இதயத்தில் இடம் பிடித்து இரத்தத்தோடு இரத்தமாக கலந்து நம் உடல் முழுவதும் பரவும் வரையிலும் வலிமை அதிகரித்து கொண்டே போகும்.